சாமி 10ஓட 11 அப்படி ஏத்துக்குனா அது பொதுப்படையா என்ன, நம்ம கூட நம்ம தாத்தாவா அப்படின்னு நினைச்சு
தாத்தாவை வந்து ஒரு மிரக்கலாக பார்க்குற எனக்கு ஒரு காட்சி கிடைச்சிது.
ஓ,
முகத்தை காட்டலை, மேலேருந்து இப்படி இருந்து கீழே பூமிக்கு உக்காடுறாரு.
வந்து கோயிலில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணால் அவருடைய இது நம்ம முகத்துக்கு நேராக நல்லா தெரியும். அதோ மணி அடிக்குது.
உங்களுக்கு தாத்தா என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காரு?
இன்னைக்கு நிற்கிறதே தாத்தா கொடுத்தது தான். இதை விட என்ன இது வேணும்?
இந்த சாப்பாடுல தாத்தா கிட்ட வச்சு போடுற அன்னதானத்துல இருந்து கொஞ்சம் பருக்க அதுல சேர்க்கறதுனால அதை சாப்பிட்றது மூலயமா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஃபீல் பண்றாங்க.
ஸ்ரீமத் வேங்கட சுபானந்தா ஜீவசமாதி மடத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் டில்லிராம். வணக்கம். இந்த தாத்தா யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சத்து திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈஸ்வர் சச்சிதானந்த சாமி மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் தான் தாத்தாவுடைய பேர். இவர்கிட்ட எல்லாமே பிரார்த்தனைகள் தான். இவர்கிட்ட பரிகாரம் அப்படின்னு எதுவும் இல்லை. அதிகபட்ச பரிகாரம்னா ஒரு 7 விளக்கு போட்டு ஒரு 7 சுத்து சுத்துங்க. கண்டிப்பாக வாங்க. இங்கே உள்ள உருகி வேண்டுங்க. இங்கே அருள்வாக்கு அந்த மாதிரிலாம் கேட்டு வரீங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. சுவாமிக்கு நீங்கள் வந்து நிற்கும் போதே தெரியும் என்ன பிரச்சனையோடு வந்திருக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் இங்கே வரீங்கன்னா சுவாமியுடைய உத்தரவு இருக்கணும். உத்தரவு இருந்தால் தான் இந்த மண்ணை மதிக்க முடியும். இங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் கிடைக்கும். அதில் ஒரு மாற்றமும் கிடையாது. இங்கே மதியத்தில் தர அந்த அன்னதான உணவை லைனில் நின்று தவறாமல் கொண்டுட்டு போங்க. எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் சாமி தீர்த்து கொடுப்பாரு. இவருக்கு 7 விளக்கு 7 சுத்து 3 எலுமிச்சை பழம் வாங்கி உள்ளே கொடுத்தீங்கன்னா திருப்பி அது 2 அங்கே வச்சு பூஜை பண்ணிவிட்டு 2 கொடுத்துருவாங்க. இவர்கிட்ட வேறு எதுவுமே வேணாம். எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சாமி தீர்த்து தருவார். அதிகபட்சம் நீங்கள் 7 வாரம் வந்து விளக்கு போட்டு கோயிலை சுற்றுங்க, கண்டிப்பாக நடக்கும். தாத்தாவை முழுமையாக நம்புங்க. சும்மா இங்கே வந்துட்டு வந்த ஒரு வாரத்திலே நடக்கும்னா நடக்காது. நீங்கள் வந்து உள்ளே உருகி வேண்டி 7 வாரம் வாங்க, கண்டிப்பாக நடக்கும்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர்?
என் பேர் சுமித்ரா குமார்.
எவ்வளோ நாளா ஐயா கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கீங்க?
எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறத விட எப்படி வந்தேன்னு சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஆக்சுவலாக எனக்கு சென்னை தான். ஆனால் ஐயா தாத்தா பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அந்த கோவிலாண்டை இறக்கி விடுங்கன்னு சொன்னோம். பட்டினத்தார் ஐயா பக்கத்தில் மௌன சித்தர் இருக்காருன்னு. அப்போ டக்குன்னு ஆட்டோக்காரவங்க சொன்னாங்க, எங்கள் இடத்துல கூட ஒரு தாத்தா சுவாமி இருக்காரு, நீங்கள் வந்து பாருங்கன்னாரு. எனக்கு அந்த பேர் கேட்கும் போது ஒரு மாதிரி ரொம்ப கேட்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தேன். அவர்கிட்ட திருப்பி திருப்பி கேட்குறேன், எங்கே இருக்கு அந்த கோவில், எங்களுக்கு தெரியலையே, நாங்கள் சென்னை திருவொற்றியூரில் தான் இருக்கேன். அப்போ அவர் சொன்னார், இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு டைம் இருந்தால் பாருங்கன்னு. வந்த பிறகு ஐயாவை பார்க்கும்போது ஒரு பரீட்சைதான். நான் வேண்டுதல்லாம் வச்சது கிடையாது, எங்கேயுமே வேண்டுதல் வைக்க மாட்டேன், ஒரு மானசீகமாக போவேன். அப்படி வரும்போது ரெண்டாவது ஒரு மூணாவது டைமே வந்து தாத்தாவை வந்து ஒரு மிரக்கலாக பார்க்குற எனக்கு ஒரு காட்சி கிடைச்சிது.
ஓ.
அதன் பிறகு இங்கே ஒரு உண்மை இருக்குது, அந்த உண்மையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஒரு மூணாவது முறை எனக்கு கிடைச்சிது. எப்படின்னா, நம்ம வெளியில் போகும்போது ஸ்ட்ரைட்டாக போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா சுவாமியை பற்றி ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்கும். அது கிட்டக்க நான் போயிட்டே இருக்கேன். ஒரு 6:30 மணி இருக்கும் சாயந்தரம். இதே மாதிரி ஒரு வெள்ளை உடை உடிச்சு ஒரு வயசான பெரியவர் முகத்தை காட்டலை, மேலேருந்து இப்படி இருந்து கீழே பூமிக்கு உக்காடுறாரு. நான் கிட்டக்க போயிட்டேன். ஐயோ ரொம்ப விழுந்துட போறாரு, அவருக்கு உக்காரக்கூடிய சக்தி இல்லாத மாதிரி இருக்கு, விழுந்துட போறாருன்ட்டு நான் ரொம்ப ஸ்பீடாக ஓடுறேன். ஸ்பீடாக ஓடிட்டு பார்க்குற 2 செகண்டில் அவர் இல்லை. என்னடா திடீர்னு பார்த்தோம், திடீர்னு ஒரு உருவம் இல்லையேன்றது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இப்படி பார்க்கும்போது பார்த்தா இவங்க மாதிரியே தாத்தா சுவாமி நேராக போகும்போது இருக்கும். அப்போ மனசுக்குள்ளே தெரிஞ்ச, அவர் வந்து நமக்கு காட்சி கொடுத்துருக்காரு, அதனால் உண்மைத்தன்மை இருக்குது, நம்ம ஐயாவை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் ஐயாவை வந்து தரிசனம் பண்ணி, நல்லா இருக்கீங்களா, நானும் நல்லா இருக்கேன் ஐயான்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர்?
லீலாவதி.
தாத்தா கோயிலை பத்தி சொல்லுங்க. எப்ப இங்க வந்தீங்க? இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு?
நான் வந்து தாத்தா கோயில் 3 இயர்ஸ் இருக்கும். தாத்தாக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும், ஓகேங்களா? மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு அங்கே ஒன்று வேண்டக்கூடாது. அதுதான் தாத்தாக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். நம்ம மற்றவங்களுக்கு எடுக்கணும் அந்த மாதிரி எண்ணத்தோடவும் இருக்கக்கூடாது. உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வச்சுட்டு வந்து தேவையில்லாத விஷயம் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போய் நின்று மனசார எது வேணாலுமே தாத்தா அதை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு.
இந்த தாத்தா கோயிலுக்கு நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தோம், ரெண்டாவது டைம் வந்தோம், நினச்சதெல்லாம் நடக்குது, எந்த குறையும் வைக்கல. தாத்தா எங்களை எல்லாரையும் காப்பாற்றுறாரு. ஆனால் ஃபுல் பவர் இந்த கோயிலில், அது யாருக்கும் தெரியாது. அவர் காலடி பண்ணுறாவே எல்லாமே நல்லா நடக்குது. நான் பார்த்த வரையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 2 முறை வந்தேன், இது 3ஆம் முறை வந்திருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சாமி கும்பிட்டோன்னா பூ விக்குது, அதை கும்பிட்டு மணி அடிக்குது, அவர் வேண்டிக்கிறது மணி அடிக்குது. அந்த அளவுக்கு ஃபுல் பவர்ஃபுல்லாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
அம்மா உங்க பேரு?
என் பேர் வள்ளி நாயகி.
ஓகே. எப்ப வந்தீங்க தாத்தா கோயிலுக்கு?
21லேருந்து வந்துட்டுருக்கேன். 2021லேருந்து வந்துட்டுருக்கேன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேரு?
சத்யா.
சத்யா. தாத்தா கோயிலுக்கு எவ்வளவு நாளா வந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இதோட 4வது வாரமாக வரோம்.
ஓகே, இங்க யார் மூலமா வர ஆரம்பிச்சீங்க முதல்ல?
எங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக வரேன் நான். அவங்க தங்கச்சி வந்து சொன்னா, கோயிலுக்கு வந்தால் நல்லா இருக்கு, அப்போ நம்ம என்ன வேண்டுறோமோ அது நல்லபடியாக முடியுது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாரமே வந்து வேண்டிட்டு போனேன். நான் வேண்டுனது நல்லபடியாக.
அம்மா வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
தாத்தா கோயிலை பத்தி சொல்லுங்க. எப்ப தாத்தா கோயிலை வந்து பாத்தீங்க?
நான் வந்து ஒரு பிரச்சனைக்கோசரம் வந்தேன். என் பையனோட பிரச்சனைக்கோசரம் வந்த ஒரு 2 நாள்லையே எதுக்கு இவ்வளோ தூரம் நாங்கள் இங்கேயே இருந்து எங்களுக்கு தாத்தா கோயில் பற்றி தெரியாது. நாங்கள் இதே இடத்துல 36 வருஷம் இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாது இங்கே இருக்குது தாத்தா கோயில் இருக்குது தெரியாது. ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கோசரம் வரையில லேடிஸுங்கெல்லாம் அப்படி வந்தாங்க, தாத்தா கோயில் இங்கே இருக்கு போகலாம் அப்படின்னோடனே அவங்கள ஃபாலோ பண்ணிக்கினே நானும் வந்தேன்.
அவரை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு முதல் முதல்?
நல்லா இருக்கு. ஏமா எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. ஒரு பார்த்து போனோம்னா நிம்மதியாக தூக்கம் இருக்குது, நிம்மதியாக தின்னு குறையுது, எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து பொய் சொல்லலை, உண்மை தான் சொல்கிறோம். கோயிலுக்கு வந்தால் உண்மையாக வரணும், ஆத்மா தான் சாந்தி ஆகணும். அதுதான் நாங்கள் விரும்புறது.
என்ன மாதிரியான மாற்றத்தை தாத்தா கொடுத்துருக்காரு?
தாத்தா கோயிலுக்கு வந்து போனதுலேருந்தே இந்த ஒரு 4-5 வருஷமாகவே நல்ல மாற்றம் கிடைக்குது. 7 வாரம் வியாழக்கிழமை 7 விளக்கு வாங்கி ஏற்றி வைக்கணும். வச்சுட்டு நம்ம கோரிக்கை என்னவோ அதை தாத்தா சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அந்த வாரத்துக்குள்ளே எல்லாமே 3வது வாரம், 2வது வாரம், சில பேருக்கு 4 வாரம் அந்த மாதிரி நடக்குது. என்னுடைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 2-3 கோரிக்கை நிறைவேறியிருக்கு எனக்கு.
இப்ப உங்களுக்கு அது மாதிரி என்ன விஷயம் தாத்தா கொடுத்துருக்காரு? இதெல்லாம் தாத்தா எனக்கு கொடுத்துருக்காரு.
உள்ளே வர்றதே ஓப்பனாக சொல்ல போகணுன்னா, மழை டைமில் வந்துட்டு எங்கள் வீட்டில் தண்ணி வந்துட்டு இவ்வளோ அளவுக்கு வந்துச்சு உள்ளே. இது ரியலானது, இது சும்மா பேட்டிக்காக அதெல்லாம் கிடையாது. அப்போ வந்துட்டு நம்ம யாருக்கையிலையும் வாங்கி சாப்பிட்றாலும் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் சூழ்நிலை வீட்டில் சமைக்க முடியாது. என்னென்னா தண்ணி ஃபுல்லாகிடுச்சு, பாத்திரம் எல்லாமே இதுவாயிடுச்சு. அப்போ வந்துட்டு இந்த போட்டில் இவங்க சாப்பாடு இங்கேயும் அன்னதானம் போட முடியாதுல்ல, போட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த போட்டில் சாப்பாடு போடுறப்ப அன்னைக்கு அந்த ஒரு பிளேட் சாப்பாடு எங்கள் வீடு குடும்பம் அன்னைக்கு அந்த சாப்பாடை தான் சாப்பிட்டாங்க. தாத்தா கோவில்லேருந்து அந்த ஒரு நாள் சாப்பாட்டுக்காக அவராண்ட நான் அடுத்த வாட்டி சொன்னதுன்னா, இதெல்லாம் சரியான பிறகு கோவிலுக்கு வந்து நான் என் காசு மூலியமா அன்னதானம் பண்ணணும். ஒருவேளை உன் சாப்பாடை சாப்பிட்ருக்கேன், அது வேற ஒரு சூழ்நிலையில என்னை வர வச்சு அவர் அதுக்கடுத்தது இந்த கோவிலுக்கு அவரா நானா வரல, அவரா உள்ள வர வச்சு அந்த சாப்பாடு வேற ஒரு மூலியமா அந்த காசை அவரே கொடுக்க வச்சு, எனக்கு அது அந்த காசு என்னோட இதுவா மூலியமா வரல, அவரே அதை ஒன்று வர வச்சு அந்த 4000 இங்கே கட்ட வச்சு அப்படி கொடுத்ததான் அந்த ஒரு நாள் சாப்பாடு. அன்னைக்கு ஃபஸ்ட்டு தோணியுமே அங்கே போட்டது. ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து அந்த ஃபஸ்ட்டு மாதத்துலேயே போட்டது அந்த அன்னதானம்.
இங்க வரவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் வச்சு வராங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, நடக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வந்துட்டே இருக்கேன்னா இங்கே நிச்சயமாக வந்து ஐயா வந்து எல்லாருக்கும் வேண்டுதலை அவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவங்க அதனுடைய பலனை அனுபவிப்பதனால தான் ஒவ்வொரு பக்தர்களும் வராங்கன்னு நான் யோசிக்கிறேன்.
இப்ப தாத்தாவை உணர்ந்த தருணம்னு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு கடவுளை எப்போதுமே நம்ம நம்ம கூட தான் அவங்க இருக்காங்கன்னு ஒரு தருணம் இருக்கும்ல, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு
இங்கே வந்து கோயிலில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணால் அவருடைய இது நம்ம முகத்துக்கு நேராக நல்லா தெரியும். அதோ மணி அடிக்குது. அது என்னுடைய இதில் வந்து எனக்கு தெரிஞ்சது அதுதான். நான் டெய்லி தான் வரேன், வந்து பார்த்துட்டு போகிறேன். எனக்கு எல்லாமே நடக்குது தான்.
தாத்தாவை நான் உணர்ந்தேன் அப்படின்னா எந்த தருணம் அது? அவர் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு இருந்துச்சு.
அப்படி என்ன கேட்குறீங்கன்னா, தாத்தா உணர்ந்தேன்னா நீங்க அவரை தாத்தாவை முதல்ல ஏத்துக்கு, சாமி 10ஓட 11 அப்படி ஏத்துக்குனா அது பொதுப்படையா என்ன, நம்ம கூட நம்ம தாத்தாவா அப்படின்னு நினைச்சு அந்த உண்மைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? மனசார உண்மைன்றது விஷயம் பிடிக்கும். நீங்க மத்தவங்க கிட்ட போய் சொன்னா கூட அவர்கிட்ட நேரடியா போய் நின்று மனசுக்குள்ள நான் இந்த தப்பை செஞ்சுட்டேன், நான் என்னால வெளியில சொல்ல முடியல, ஆனா நீங்க தான் அதை பார்த்துக்கணும், நீங்க சொல்லும் போது அதை வந்து தாத்தா, ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்மளால இங்க சொல்ல முடியாது, பர்சனல் நிறைய இருக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்லும் போது அடுத்த செகண்ட் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஊர்ல இருந்து கால் வருது. சரிங்களா? ஊர்ல இருந்து என்னன்னா எல்லாரும் அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில தப்பே செய்யாம நம்மள அசிங்கப்படுத்துறாங்கன்னும் போது ஊர்ல இருந்து கால் வருது. அவங்க மேல தப்பு கிடையாது, நம்ம தான் இப்படி பண்ணோன்றது அதை அவர் உணர்த்தினார்.
ஓகே, அவரை பார்க்கும்போது என்ன தோணும்?
அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு மனுஷால் மாதிரி தான் நான் ஐயா கிட்ட பேசுவேன். அதே மாதிரி நமக்குள்ளே என்ன பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் நம்ம கண்ணை மூடி வேண்டும் போது உள்ளத்தில் வந்து ஒரு ஒளி எனக்கு வரும். என்னன்னா, இது செய்யி உறக்க சொல்லும், எதையும் யோசிக்காத, இதை செய்யி விட்டுடு, தேவையில்லாத சிந்தனை வேண்டாம், இதை செய் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலில் எனக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். நன்றி ஐயான்னு சொல்லிட்டு போய்.
அவர் உணர்ந்த தருணம்னு ஏதாச்சும் இருக்கா? எனக்கு என் கூட அவர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு தருணம் ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
எப்படி சொல்றதுன்னா மனசார எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. ஆமா வந்து அவங்க வந்தா எங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ள இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சு நல்லா இருக்கு.
அப்படி நீங்க தெய்வத்தை உணர்ந்த தருணம்னு இருக்கும்ல, தாத்தாவை உணர்ந்த தருணம்னா ஏதாச்சும் ஒரு தருணம்?
நிறைய நிறைய தருணத்துல பல பிரச்சனைகள்லாம் வரும். பல இது நேரத்தெல்லாம் இக்கட்டான நேரத்தெல்லாம் தாத்தா தான் என்னை காப்பாற்றி இன்னைக்கு இங்கே நிற்க வச்சிருக்காரு.
இப்ப இந்த இடத்துக்கு வரும்போது என்ன விஷயம் கிடைக்குது மனசுக்கு?
மனசுக்கு அமைதி இருக்குது, நிம்மதி கிடைக்குது. ஏதாவது பிரார்த்தனை பண்ணோன்னா உடனே நடக்குது. அதுதான் உண்மை.
ஓகே.
எனக்கு இப்போ வயசு வந்து 71 நடக்குது. நானும் இங்கே 4-5 வருஷமாக வந்து போயிட்டுருக்கேன். நல்லா தான் எல்லாமே நடக்குது.
இந்த கோயிலுக்கு வந்தா என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க?
இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் என்ன வேண்டிக்கிறோமோ உடனே உடனே நடக்கிறதுக்கு அப்பா எங்களுக்கு அருள் புரிகிறார்.
அவர் அதான் ஒவ்வொரு கஷ்டத்தையும் உணர்ந்து செயல்படுறாரு. எல்லா மக்களுடைய குறையோடு வந்து இங்கே கேட்கும்போது அந்த குறையும் நேர்த்தி பண்ணி வைக்கிறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன வேண்டிடணும், சக்ஸஸ்ஃபுல்லாக பூ வந்தது. நான் அப்பாட்ட வேண்டும் போது மணி அடிச்சுது. இது மாதிரி எங்களுக்கு என்ன அருள் வேணும்?
அதுக்கும் ஒரு விஷயத்துக்கு வந்தேன்னா, பொண்ணு அலைன்ஸு, என் பிள்ளைக்கு அலைன்ஸ் பார்த்துன்னு இருக்கிறேன். அலைன்ஸ் ஒன்றும் இன்னும் செட் ஆகலை என் பையனுக்கு. அதனால சரி தாத்தாட்ட வந்து கோரிக்கையை வைக்கலான்ட்டு வந்த அன்னைக்கே ஜாதகம் போட்டா வந்து இங்கே அவர்கிட்ட வச்சு அவர் சன்னிதானத்தில் வச்சு எடுத்துன்னு வீட்டுக்கு போனேன். மறுநாள் ஒரு லேடிஸு இது மாதிரி பழகுனவங்க, என் பொண்ணு இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்களா, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி அப்படின்னு பார்த்தோம். அது ரெண்டாவது மூவ் பண்ணி அவங்க வரவே இல்லை, அதோட அப்படியே நிற்கிது. சரி ஏன் நம்ம விடணும், இந்த தாத்தாட்டே வருவோம், நம்மளுக்கு நன்மை நடக்கும், எல்லாருக்கும் எல்லா மக்களும் எவ்வளோ நன்மை செய்கிறாரு, அதில் நம்மளுக்கும் ஒரு நன்மை கிடைக்கும், நன்மை செய்வாருன்னு ஒரு நம்பிக்கையோட விடாமுயற்சியாக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச 10 பேர்கிட்ட சொன்னேன். அவங்க 4 பேர்கிட்ட சொல்லி மக்கள் வர்றாங்க.
இங்க வந்த முத நாள் எப்படி இருந்துச்சு? அவரை பார்த்தோன்னு எப்படி இருந்துச்சு?
மனசு கொஞ்சம் நல்ல ஒரு சாந்தமா, நல்ல ஒரு ஃப்ரீயா இருந்தது.
இங்க வரவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்கு? உங்க காது பட நிறைய விஷயம் கேட்டிருப்பீங்க.
குழந்தை இல்லாதவங்க சொல்றாங்கல்ல, அவங்க வந்துட்டு குழந்தையோட தூக்கிட்டு வந்து துலாபாரம் போட்டிருக்காங்க. தாத்தா வண்டை வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த அந்த என்ன குறைபாடுகளோடு வராங்கல்ல, கொஞ்சம் அவங்களுக்குள்ள இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படி சொல்றாங்க. ரியலாக பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடுல தாத்தா கிட்ட வச்சு போடுற அன்னதானத்துலேருந்து கொஞ்சம் பருக்க அதில் சேர்க்கறதுனால அதை சாப்பிட்றது மூலயமா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம எதையுமே நேரடியாக போய் அவங்கள பார்க்க போகிறது கிடையாது, அவங்களா வந்து சொல்கிறது தான். நேரடியாக நம்ம கிட்ட என்ன சொல்கிறதுனா, முதல்ல இருந்ததோட என்னுடைய உடம்புல வேற மாதிரி சிம்டம்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம கிட்ட சொல்கிறாங்க, அதனால நம்மளுக்கு தெரியுது.
இப்ப இங்க வரவங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைவேறுதா? நீங்க கண்ணு முன்னாடி பாக்குறீங்க.
நிறைவேறதா இவ்வளோ ஜனம் வருது. இது இன்னைக்காவது செவ்வாய்க்கிழமை, அதனால கொஞ்சம் ஜனம் கம்மியாக இருக்குது. இதே வந்து வேலைக்கிழமெலாம் பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியாது, அவ்வளோ ஜனம் இருக்கும்.
இங்க வரவங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, என்னென்ன விஷயங்கள் நடக்குதான் இங்க வந்துட்டு போனா?
அவரை நம்பினவங்கள கைவிடலை அவரு. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு வேண்டுனவங்களுக்கு எல்லாம் நல்லா செய்யறாரு.
15 வருஷத்துக்கு முன்னாடி தாத்தா கோயிலை பாக்குறதுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க பாக்குறீங்க?
15 வருஷத்துக்கு முன்னாடி வர சமயம் நான் வந்தேன்னா எனக்கு பின்னாடி யாருன்னா ஒருத்தவங்க வருவாங்க. இப்போ ரெகுலராக ஜனம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுதான். ஆனால் தாத்தா கோயில் எல்லாரும் சொல்கிறாங்க, தாத்தா கோயிலுக்கு வந்தால் ஒரு 6 வாரம் வந்தால் 5 வாரம் வந்தால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
நான் வந்து பார்க்கையில இந்த அளவுக்கு இல்லை, இப்போ இந்த ஒரு 6 மாசத்துலேயே இவ்வளவு டெவலப்மெண்ட்டு கூட்டம் எல்லாமே அதிகரித்து வந்துட்டு இருக்குது. அந்த தாத்தா தான் எல்லாருக்கும் வழித்துணையாக இருந்து நடத்தி கொடுக்கணும். எல்லா மக்களையும் நல்லா வைக்கணும், எல்லாருக்கும் நல்லதே செய்யணும். அதை தான் அந்த தாத்தாட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
வாரம் வாரம் வரீங்க. இப்ப மத்தவங்களுக்கு சொல்றீங்களா இந்த கோயில?
நாங்க எல்லாத்துட்டையும் சொல்றோம். பக்கம் பக்கத்துல இருக்கவங்களையும் கூட்டிட்டும் வர்றோம். எல்லாத்தையும் வாங்க, ஐயா கோயிலுக்கு போனோம்னா ஐயாட்ட போனா நல்லா இருக்கு, அங்க நல்லா இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வரோம்.
தாத்தா வந்து பல பேருக்கு பல விஷயங்கள் நிகழ்த்தியிருக்காரு. உங்களுக்கு தாத்தா என்னென்ன விஷயங்கள் கொடுத்திருக்காரு?
இன்னைக்கு நிற்கிறதே தாத்தா கொடுத்தது தான். இதை விட என்ன இது வேணும்? இன்னைக்கு நான் இந்த தினைக்கும் ஒரு 400 பேருக்கு சாமிக்கு சாப்பாடு போடுறோம். ஆனால் எங்கள் காசுலேருந்து போடல. இருந்தாலும் அந்த பணியை செய்கிறதுக்கு நம்மளை ஒரு உறுப்பினராக உள்ளே வச்சிருக்கிறார்ல தாத்தா, அதுவே பெரிய பாக்கியம் தானே.
எப்படி நீங்க இங்க வந்தீங்க தாத்தா?
எனக்கே குழந்தை இல்லாத இதனால தான் நான் இங்கே வந்தேன். இப்போ எனக்கு 2 பெண் குழந்தை இருக்கு.
இந்த கோயிலோட சிறப்பம்சம்னா என்ன?
கோயிலோட சிறப்பம்சம்னா தாத்தா வழிபாடு தாங்க. வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இங்கே தர அன்னதானம் தான் பயங்கர சிறப்பு. அதை வச்சு பூஜை பண்ணி தாத்தாக்கும் அதில் நைவேத்தியம் ஊட்டி விட்டு எடுத்துன்னு வந்து பக்தர்களுக்கு தரோம். அது பெரிய மருந்து, நோய் தீர்க்கும். நன்றி.